ஓம் நம சிவாய, சிவாய நமக. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமக. நாளைக்கு ஆங்கிலம் பன்னிரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் ஆவணி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை. மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த நல்ல நாள். எப்படி இந்த ஆவணி மாதத்திலே மூல நட்சத்திரத்திலே ஆவுடையார் கோயிலில் உள்ள தீர்த்தத்துக்கு மூல தீர்த்தம். அப்பொழுதுதான் இந்த மூல தீர்த்தமானது பூலோகத்திலே உண்டானது. அதில் ஸ்நானம் செய்து ஆவுடையார் கோயிலை தரிசிப்பது, வணங்குவது, அன்னதானங்கள் செய்வது. மேலும் பசுக்களுக்கு கோதுமை தவிடுகளில் தண்ணீரை ஊற்றி வயிறார கோசாலை பசுக்களை குளிப்பாட்டி கோபூஜை செய்வதும், கோதுமை தவிடு கொடுப்பதும், வீட்டிற்கு தேவையான மூலப்பொருள்களான சமையல் மற்றும் மளிகை கடை சாமான்கள் அத்தனையும் வாங்குவதற்கும், ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும், ஆட்கொண்டார் என்கின்ற திருவையாறு சிவாலயத்திலே குங்கிலிய கிணறு அருகிலே உள்ளே நுழையும் போது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தெய்வம் ஆட்கொண்டார். வலது பக்கம் உய்ய கொண்டார். இப்படி இந்த ஆட்கொண்டாருக்கு மூல நட்சத்திரத்தை அன்று வடைமாலை சாத்தி தயிர் சாதம் நிவேத்தியம் செய்து படைத்து எல்லோருக்கும் தானம் செய்து வந்தால் நாம் நினைக்கின்ற காரியங்கள் தடையில்லாமல் முடியும். ஒன்று, எதிரிகள் காற்றில் பறந்து விடுவார்கள். யாரும் கெடுதல் நினைக்கணும் என்று நினைத்து வந்தால் கூட அவர்களை வட வரவிடாமல், எப்பேற்பட்ட பெரிய ஆபத்துகள் எதிர்காலத்திலே வந்தாலும், இப்பொழுதெல்லாம் பார்த்தால் செய்திகளை பார்க்கும்போது பயமாக இருக்குது. அந்த மாதிரியாக வந்தாலும் அந்த ஆபத்துக்கள் வராமல் பாதுகாத்து உங்களை கண்டிப்பாக ஆட்கொள்வார். பெரும் மழை, வெள்ளம், சேதம், இயற்கை சீற்றம், இப்படி நம்முடன் இருந்து நம்மையே ஏமாற்றி குழிப்பறித்த நம் உணவையே சாப்பிட்ட பாவிகளுக்கு தண்டனை கொடுக்கின்ற நாளாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மூலதீர்த்தத்தில் நீராடுங்க, இல்லைன்னா தலையில் தெளித்து கொள்ளுங்கள். இப்படி அதே ஆவணி மூல நட்சத்திர நாட்களில் துவங்கும் நேரத்தில், இந்த நைட்டே துவங்குது, திருச்சி மலைக்கோட்டையை கிரிவலம் இன்று நைட்டு வரலாம், இல்லை விடியற்காலமே நாளைக்கு ஒரு குறைந்தது ஒரு ரெண்டு மூணு தடவை வரலாம். அப்படி மேலும் மூன்றாவது, இப்படி இதே மூல நட்சத்திரம் வியாழக்கிழமை இந்த மூல நட்சத்திரம் முடியும் தருவாயில் ஆவுடையார் கோயிலை நாள் நாளைக்கு நான் நாளைக்கு நைட்டு தான் முடியுது. அந்த மாதிரி நேரத்திலையும் ஆவுடையார் கோயிலை விஜயம் செய்து தரிசிக்கும் போது ஒரு மூல நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர்களுடைய தரிசனத்தை பார்க்க முடியும். முடியாத காரியங்கள்லாம் முடியும். இறை திருப்பணிகள் நிறைய இறை திருப்பணிகள் நிறைய செஞ்ச ஒருத்தர் இருக்கார். மூல நட்சத்திரத்திலேயே திரு அண்ணாமலையிலே அவர் முக்தியும் அடைந்து என்றும் இருக்கிறார், ஜீவசமாதி. அவர் என்ன? ஸ்ரீ ஆவணி மூல சித்தர். ஸ்ரீ ஆவணி மூல சித்தரே நமகா போற்றி என்று அர்க்கியம் விடலாம். அவருடைய ஜெயந்தி, அவருடைய முக்தி நாள் ரெண்டும் நாளைக்கு ஒரே நாளில் வருகிறது. ஆவணி மூலம் திருச்சி மலைக்கோட்டையிலே ஆஞ்சநேயர் கிரிவலம் வருகின்ற நாள். இப்படி படும்போது திரு தாயுமானவ சுவாமி, பாதாள ஐயனார், உச்சி பிள்ளையார், வாழைப்பழ சித்தர், நாகநாத சுவாமி, அருகில் உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம தேவதைகள், எல்லை தேவதைகளுடைய தரிசனமும் வழிபாடும் வெற்றி தரும். மேலும் எறும்புகளுக்கு பச்சை அரிசியை உடைத்து நாட்டு சர்க்கரை கலந்து போடலாம். ரவையில் நாட்டு சர்க்கரை கலந்து போடலாம். பசுக்களுக்கு மலை வாழைப்பழம் கொடுக்கலாம். ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். எல்லா பூஜைகளும் நிறைந்தவுடன் காயேன வாச்சா மனசா இந்திரிவா புக்தி ஆத்மனாவா பிரகிருதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இது சமர்ப்பயாமி என்று சொல்லலாம். தெரியாதவர்கள் உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் அர்ப்பணம் என்று ரெண்டு கைகளும் நீரை எடுத்து மூன்று முறை விடுங்கள். இப்படி முடிய ஒரு சொம்பு நிறையா வில்வம் துளசி போட்டு அந்த சொம்பில் வைத்து காலை சற்றே உயர்த்தி, குதிகால் அப்படி உயர்த்தும் போது துளி உயரும். தலைக்கு மேலே நீங்கள் பண்ணும் பொழுது பலன் கோடியாக இருக்கும். இப்படி மேலே குறிப்பிட்ட இரு தலங்களிலும் மலைவளம் உள்ள ஆலயத்தையும் கோயிலையும் வலம் செய்து தெரிந்த திருமறைகளை நன்றாக படித்து பச்சரிசி மாவு கோலம் கோயில்களிலே போட்டு தான தர்மம் செய்தால் பலன்கள் சொல்லி மாளாது. உங்களுடைய குரு எப்படியோ ஒரு விதத்திலே உங்களுக்கு நல்லது செய்வார். மூல நட்சத்திரத்துடைய மகிமையே சொல்லவும் மாளாது. நாளை காலம்பர பத்திலிருந்து பதினொன்று மணி, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை ஓம் ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய திமிகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். மீண்டும் ஓம் ஹம்சஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஹம்சத்வனி ராகத்திலும் பாடலாம். இதை ஒரு மணி நேரம் சொல்வதனால லக்ஷ்மி அயகிரீவருடைய ஒரு தரிசனமும் பலனும் கிடைக்கும். ரெண்டாவது, நல்ல மழை வளம் வரும். பாட்டு கச்சேரியில் உயர்ந்திருப்பார்கள். எந்த காரியத்திலும் ஜெயம் கிடைக்கின்ற குருவினுடைய ஹோரையாக இருப்பதால் உங்களுக்கு ஒரு குரு சொல், குருவினுடைய தரிசனம் எப்படியாவது கண்டிப்பாக கிட்டும். ஆவணி மூலத்தை விடவே விடாதீர்கள். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆவணி மூலத்தில் காவடி எடுக்கிற மாதிரி தலையில் பித்தளை சொம்பு எடுத்துட்டு பித்தளை குடத்தில் நல்ல சுத்தமான காவிரி நீரை எடுத்துக்கொண்டு கிரிவலம் வந்து அருகில் உள்ள எல்லையில் உள்ள பூலோகநாதர், அங்கே எல்லை தெய்வங்கள், திருச்சியை பொறுத்தவரை சங்கிலி கருப்பு, இப்படி எல்லை தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யலாம். முடிந்தால் ரங்கநாதர் ஆலயத்தில் உள்ள கூரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து தானம் கொடுத்தால் சுக்கிர மகாதசையினுடைய பலன்கள், சுக்கிர யோகம் கிடைக்கின்ற சுக்கிர கஷேத்திரம், அங்கே திருமணம் ஆனவர்களுக்கு உள்ள கஷ்டங்கள், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீரும். திருமணம் ஆகாதவருக்கு தகுந்த வரன்கள் உடனடியாக வரும். இப்படி நாளைய நிலைமையை பார்க்கும் பொழுது நிறைய ஜீவாலயம், ஜீவசமாதி, திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகளை சென்று நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பலன்களை நீங்களே பார்த்து சந்தோஷப்படுவீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சல.